ரோபோ சங்கர் அவருடைய மகள் indraja robo shankar, எங்களை பத்திலாம் ஏங்க நீங்க பேசுறீங்க, எங்களுக்கு வேலைலாம் இருக்குதுங்க, குறிப்பா அட்வொகேட் சார் உங்களுக்கு தான் சார் சொல்றேன்னு சொல்லிட்டு உங்களுமே போற போக்கில் இழுத்துருக்காங்க.
ஒரு வழக்கறிஞராக சொல்கிறேன், ஒரு குற்றம் நடந்து விட்டதுன்னா எஸ் எக்ஸாக்ட்லி நடந்துருச்சு, நான் I'm admitted, அட்மிஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்னா அடுத்த குற்றத்துக்கு வழிவகுக்கவே வழிவகுக்காது.
ம். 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 ஆ. ம்.
6 மாத குழந்தைக்கு அறிவு வளர்ச்சிக்காக வேண்டி பயிற்சி கொடுக்குறேன்றாங்க.
ம்.
அறிவு வளராதுங்க. 6 மாத குழந்தை இல்லை, அது வந்து சிசு, குழந்தைக்கு முன்னாடி பருவம்.
ம். சிசு. ஆமா.
அவங்களே நான் பார்த்து நான் ஒரு மாலில் கூட சந்திச்சிருந்தேன் அவங்கள, அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், அவங்கள மாலில் சந்திச்சிருந்தேன்.
இந்திரஜா அவங்க இருக்காங்களே, அவங்க சொன்ன அமைப்பு குறிப்பா அவங்க குழந்தையில திரும்ப சேர்த்துருக்கக்கூடிய ஸ்கூல் கிடையாது, அது ஒரு ஆக்டிவிட்டி சென்டர் சொன்னாங்க. ஆனா தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபேக்ட் செக் வந்து சரி பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க குழந்தைய எடுத்துன்னு போயிட்டு பால்வாடியில சேருங்க அப்படின்னு சொல்றது எங்க கட்டாயம் கிடையாது.
ஆமாம்,
அதே மாதிரி இந்த அமைப்பு இப்படியெல்லாம் சொல்றதும் கூட சரி கிடையாது.
ம்,
நீங்க சொல்லக்கூடிய தகவல் எல்லாமே உண்மைக்கு புறம்பானது, உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறோம் அப்படின்றத தமிழ்நாடுடைய தகவல் சரிபார்ப்பு சுட்டி காட்டுறாங்க.
ஆமாம்.
அது தெரிஞ்சுமே அவங்க வீடியோ போட்டிருக்காங்க.
மறுபடியும் உங்கள் குழந்தைய அறிவு வளரலைன்னா கொண்டு போய் சேருங்க, அது உங்கள் குழந்தைக்கு குறை.
ம்.
அறிவு வளரலையா?
ம்.
நான் 6 மாதம் குழந்தைக்கு அறிவு வளர்ந்து இப்போ என்ன செய்ய போகுது?
ம்.
ஒலிம்பிக்கில் கலந்துக்க போதா? என்ன செய்ய போகுது?
ம்.
அறிவெல்லாம் வளராதுங்க, அது அப்படியே தான் இருக்கும்.
ம். நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ ஒரு இன்ஃப்ளூயன்சரா இருக்காங்க அவங்கெல்லாம், செலிபிரிட்டியா இருக்காங்க,
வாட் இன்ஃப்ளூயன்சர்? நேற்று கோர்ட்டில் கூட அந்த வார்த்தையை கேட்டாங்க, இன்ஃப்ளூயன்சரா?
ஃபாலோவர்ஸ்.
என்ன இன்ஃப்ளூயன்சர்? இன்ஃப்ளூயன்சர்னா யார் இன்ஃப்ளூயன்சர்? இவங்கெல்லாம் யார் தம்பி கூத்தடிச்சிட்டு கும்மாளம் போடுறவங்க எப்படி தம்பி இன்ஃப்ளூயன்சர்?
இல்ல பெரிய ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்கல்ல, அதனால.
தம்பி உலகம் பூரா எய்ட்ஸ் கூட தான் இருக்கு.
ம்.
அது எய்ட்ஸ் பெரிய விஷயம்னு சொல்ல முடியுமா? வாழ்க்கையை உன் அதிகாரத்தை பயன்படுத்தி அழிக்க முடியும்னா நீ இன்ஃப்ளூயன்சரா?
ம். இல்ல இல்ல.
Anti element, anti socialist, anti anti கல்யாணம் பண்ணிக்கிடுங்க ஆண்டின்னு கட்டி பிடிச்சி பெறல்றான் அவன் வந்து. இந்த ஊருக்கே கெட்ட பேர் இல்லையா? அவனெல்லாம் உதைக்க வேணாமா?
ஆமா.
திவ்யா கள்ளச்சின்னு ஒன்று
இப்ப இவங்களெல்லாம் சுட்டி காட்டுறீங்க. பெரிய பெரிய சினிமா ஆக்டர்ஸ் தான் கல்யாணத்தை வியாபாரமாக்குறாங்க, தான் குழந்தைங்களுடைய வீடியோஸை வியாபாரமாக்குறாங்க.
நயன்தாராவை சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
எடுத்து இருக்கலாம்.
ஏன் இருக்கலாமா? அதுதான் கல்யாணத்தை வித்துச்சு நெட்ஃப்ளிக்ஸில்.
ஆ.
அவங்க புள்ள கூட வித்துக்கல, அது என்ன அடாப்ட் சைல்டு மாதிரி எடுத்துக்கிட்டாங்க.
ம். ம்.
அதுவே தப்பு தானே? தவறான முன்னுதாரணங்களை தானே விதைக்கிறீங்க. எனக்கு அதுதான் வருத்தம்.
இல்ல இப்போ இந்த அசிங்கமா பேசுறது, ஆபாசமா பேசுறது, செக்ஷுவலா பேசுறதுமே ஒரு ட்ரெண்டா கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த ஒரு இடத்துல இருக்கணும் நம்ம இப்போ.
ஃபர்ஸ்ட் நைட் வீடியோ ட்ரெண்ட் ஆகிட்ட இப்போ வீடியோவாக வெளியிடுறாங்க. அடுத்த நாள் காரு வாங்குறாங்க குடும்பத்தோடு போய்.
இல்ல.
குதிரை மேலே நீங்கள் ஏறுறதை விட குதிரை உங்கள் மேலே ஏறுற மாதிரி ஷார்ட் வச்சோம்னா சூப்பராக இருக்குங்கிறான். ஓ வரட்டுது எது ஓடுறான்.
ம்.
இதெல்லாம் ஒரு நல்ல விஷயங்களா? கிரிக்கெட் வீரனுனே பிடிக்கணியா?
ம்.
எல்லாத்துக்கும் விளம்பரம் வர்றது. கோழி கீழின்னு சொல்லிட்டு கொண்டு போய் பெங்களூர்ல 4 பேரை கொண்டு போட்டானோ. பூஸ்ட் இந்த சீக்ரெட் ஆஃப் my எனர்ஜின்னு சச்சின் டெண்டுல்கர் தான் விளம்பரம் பண்ணாரு.
ம்.
இல்லாட்டி பூஸ்ட் இந்த அளவுக்கு வித்துருக்குமா?
தோனி.
மைலோ வித்தாங்க, மைலோ.
ம்.
இன்னைக்கு சொல்றான் பூஸ்ட் திங்கிறதுனால அறிவு வளர இருக்கா? ஐ மே காம்ப்ளான் பை காம்ப்ளான் தின்னா மூளை வளரும் தெரியுமா?
Height height.
Height எப்படி மூளை வளரும்? ஹைட்டு வளரும்.
ம்.
காலையில வர்றாரு, காஃபி யாரு?
ம்.
கார்த்திக் வைக்கிறாரு.
ம். ம்.
அவங்க அப்பா சிவகுமார் காப்பி டீ சாப்பிட்டு 12 30 40 வருஷம் ஆகுது என் வாயில.
ம்.
காப்பி டீ வாயில ஊத்தலாமா? அது எதுக்கு? ஒரு மசாலா தோசை சாப்பிடுங்க, தெம்பா இருக்கும்.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
Voice of Tamil Nadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் திரு தமிழ்வேந்தன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ரோபோ சங்கர் அவருடைய மகள் indraja robo shankar.
ஒரு வழக்கறிஞராக சொல்கிறேன், ஒரு குற்றம் நடந்து விட்டதுன்னா எஸ் எக்ஸாக்ட்லி நடந்துருச்சு, நான் I'm admitted, அட்மிஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்னா அடுத்த குற்றத்துக்கு வழிவகுக்கவே வழிவகுக்காது.
ம் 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 ஆ ம் ம்
ஒரு பொய் இருக்குல்ல, அந்த பொய் ஆமாம் பொய் தான் சொல்லிட்டு நிப்பாட்டுங்களேன், அடுத்த பொய்க்கெல்லாம் போகாது.
ம் ஆ
ஆனால் இவங்க அப்படி இல்லை, ஒரு விஷயத்தை மறைக்க அடுத்தடுத்த விஷயம், இதில் போகிற போக்கில் நம்மளையும் சூன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க.
ம் ம் உங்களை பயில்வான் ரங்கநாதன்.
அப்படிதானே? ஏங்க பயில்வான் என்ன பேசினாரோ அது எனக்கு தெரியாது, பட் நான் அவங்கள எதுவும் தப்பாக பேசல.
ஆ இல்லை, உங்க பேர் சொல்லல, ஆனா அட்வொகேட் சார்னு சொல்லும்போது அது நீங்க தான்.
நீங்கள்
ஏன்னா உங்க தமிழ் முன்னாடியே போடுறாங்க.
தமிழில் என் ஃபோட்டோ வருது, இந்த சேட்டலைட் தந்தி டிவிலையும் என் ஃபோட்டோ தான் வருது.
ஆமா. ஆ ஆ
நான் அவங்கள தப்பாக பேசலை. நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, நீங்கள் செய்கிறது அஃபென்ஸு, 6 மாதம் குழந்தை இல்லை,
ம் ம் அவங்களுடைய நியூஸ் தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெரிய பெரிய சேனலே போட்டிருக்காங்க. காரணம் அவங்களுடைய 6 மாத குழந்தை, அந்த குழந்தைய எடுத்துட்டு போயிட்டு நான் ஒரு ஸ்கூல்ல சேர்க்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு வீடியோ.
அறிவு வளர்ச்சி.
ஆனா அது ஒரு ஸ்கூலே கிடையாது, அது வந்து ஒரு ஆக்டிவிட்டி பண்ணக்கூடிய ஒண்ணு. என் மேல கேஸ் போடணும் அப்படின்னா நீங்க வந்து பிரதமர் மோடி மேலதான் கேஸ் போடணும், இந்தியன் கவர்மெண்ட் மேலதான் கேஸ் போடணும்னு சொல்றாங்க. எங்களை பத்திலாம் ஏங்க நீங்க பேசுறீங்க, எங்களுக்கு வேலைலாம் இருக்குதுங்க, குறிப்பா அட்வொகேட் சார் உங்களுக்கு தான் சார் சொல்றேன்னு சொல்லிட்டு உங்களுமே போற போக்கில் இழுத்துட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க இதை?
என்ன நம்மளை போகிற போக்கில் இருக்கிறதா வாண்டடா வந்து வண்டியில் ஏறுற விஷயம்.
ஆ
இங்கே நம்ம யாரையும் பர்சனல் அட்டாக் பண்ணுறது இல்லை.
ஆ
நம்மளெல்லாம் இழுத்தா அப்போ நம்மளாம் வேறு மாதிரி தான் பேசுவோம்.
ஆ
முதல் விஷயம், இப்போ எப்படி ஆகி போச்சுன்னா, உங்கள்கிட்ட டேப் இருக்குல்ல குழா, அதில் தண்ணி வரலனாலும் நரேந்திர மோடி தான் காரணம் அப்படிங்கிற லெவலில் எல்லாம் பேச பழகிட்டாங்க.
ம் ஆ ம் ம் ம்
அவர் பாவம் பிரதமராக இருக்கிறாரு, அவர் எங்கனே திருக்குறளை தப்பு தப்பாக சொல்லிக்கிட்டு நீர் வயரா வயர் வரா மயிர் வயரான்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்காரு.
ம் ம் ம்
அவர் நம் நாட்டுடைய பிரதமர். இந்த மாதிரி ஒரு ஸ்கீமே அதில் கிடையாது.
ம்
ஆனால் இவங்க எப்படி ப்ளேம் பண்ணுறாங்க பாருங்க.
ம்
ஏன்னா இந்த முத்திரை கித்திரையை போட்டு இந்த ஸ்கீம்னு ஆரம்பிக்கிறாங்கல்ல, அவங்க உடனே நரேந்திர மோடி தான் காரணம்.
ஆமா. ஆ
அப்போதான் நம்ம உடனே திரும்பிடுவோம், கண்டுக்க மாட்டோம்ல.
ஆ ம் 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 ம்
மோடி பண்ணியிருப்பாருங்க, இல்லாத வேலையை பண்ணியிருப்பாரு, இந்திரஜா சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு நம்ம ஒதுங்கிடுவோம்ல. ஏன் நீங்கள் போய் தேவையில்லாத இருக்கிறீங்க?
ஆ
ஒரு அஃபென்ஸை நான் இன்னைக்கு புறநானூற்றில் ரொம்ப படிச்சுட்டுன்னு பீத்திக்காதடா, நிறைய படித்தவனுக்கு கொஞ்சம் படித்தவன் தானே அச்சாணிலன்னு வீல உருவிக்கிட்டாங்கிறான் புறநானூறு.
ம் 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 ம்
அப்போ அறிவுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது.
ம்
பெரிய ஜீனியஸாக இருப்பாங்க, பார்த்தீங்கன்னா பக்கா ஃபெயிலியர் ஆகிடுவாங்க, தோற்றுருவாங்க, காசை விட்டுருவாங்க.
ம் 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 ம்
நான் நிறைய பேர் பார்த்துருக்கோம், ஒன்றுமே தெரியாத இயல்பான அறிவோடு இருப்பாங்க, நல்லா ரொம்ப நாள் உயிரோடு இருப்பாங்க.
ம் ம்ஹும்.
தேவையில்லாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுமே தப்பு தாங்க.
ம்
இதெல்லாம் டிவியில் வந்து பேசுகிறாங்கல்ல, இது இங்கே வலிக்குதா உங்களுக்கு, கல்லீரல் மங்கி போச்சு, கிட்னி இங்கே வலிக்குதா, கிட்னி சட்னி ஆயிடுச்சு, ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறாங்க.
ஆமா.
சொன்னாலே நமக்கு என்ன ஆகுது, நமக்கு அப்படி இருக்கிற மாதிரியே இருக்கு எல்லா சிம்டம்ஸும். நெஞ்சு எரிச்சல் இருக்குதா, அதான் லெஃப்ட் ஹேண்டில் இருக்குது சரி.
இந்த லெஃப்ட் ஹேண்ட்ல வலிக்கும் பாருங்க, இந்த இடத்துல வலிச்சா வந்து ஹார்ட் ப்ராப்ளம் அது.
ஐயோ நான் ஏன் கேட்குறேன், இது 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 ரொம்ப உளவியல் நோயாகவே ஆக்கிட்டாங்கப்பா.
ஆ
நம்ம பார்த்தா முத நாள் என்னடா, அப்போ எங்கள் அம்மாலாம் வந்து பழைய காலத்து ஆள்.
ஆ.
நேற்று என்னப்பா சாப்பிட்ட அப்படிங்க.
ம்.
வாழைக்காய் சாப்பிட்டோமா? அது வலிக்கிட்டா, அது ஒன்றும் செய்யாது, பெருங்காய தண்ணி போட்டு குடிப்பாங்க.
அவ்வளோ சரியா போயிடும்.
பெருங்காய தண்ணி போட்டு சரியாயிடும்.
ஆமா.
பெருங்காயமே டூப்ளிகேட்டுங்கிறாங்க இப்போ.
ஆ, ஆ.
அதுவே அது பவுடர்லாம் டூப்ளிகேட்டாக தான் வருது அப்படின்றாங்க.
ஆ. ஆ.
இந்த அளவுக்கான அறிவு இருந்தால் போதும்.
ம்.
ஒரு சக மனிதனாக மதிக்கிற அளவுக்கு இருந்த அறிவு இருந்தாலே போதுமானது.
ம், ம்.
அடுத்த உணர்வுக்கு மதிப்பு கொடுக்குற அறிவு இருந்தால் போதும்.
ம்.
அடுத்த ஒருத்த பசியால் இருக்காங்க, பசியில் கத்துறானா பஞ்சத்துக்கு கத்துறானான்னு தெரிஞ்சாலே போதுமானது.
ம்.
இவங்க அதை போட்டு அதுக்கு விளம்பரப்படுத்தி இப்போ பணத்தை வாங்கிட்டு ப்ரமோஷன் பண்ணி இதில் சொல்கிறேன் எங்களுக்கு வேலையெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
வேலையெல்லாம் இருக்கட்டும், நல்லபடியாக வேலை செய்யணும்.
ம். ம், ம், ம்.
தப்பான விஷயத்தை நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணக்கூடாது.
ம்.
அதை தான் நான் வருத்தப்பட்டேன்.
ம்.
ஏங்க அவங்களே நான் பார்த்து நான் ஒரு மாலில் கூட சந்திச்சிருந்தேன் அவங்கள. அவங்களுக்கு நல்லாவே தெரியும் நீ.
அப்படியா?
ஆமாம்மா, அவங்கள மாலில் சந்திச்சிருந்தேன்.
ஆ.
ஆக்சுவலாக எதுக்காக வேண்டி சந்திச்சது பேசியிருந்தேன்னா, ரோபோ சங்கருக்கு வந்து இந்த ட்ரிங்க்ஸ் பண்ணி லிவர் அடி வாங்கிடுச்சு அவருக்கு.
ம். ஆஹா.
அப்போ வந்து இங்கே அடையாளத்தில் உள்ள வர்மா கிளினிக்கில் வைத்தியம் பண்ணாங்க.
ம்.
ஆக்சுவலாக அந்த கிளினிக் பேரே இவங்க சொல்லலை.
ஆ.
அவர் இன்னைக்கு உட்காந்துட்டு வேற ஒரு பூஸ் லீவுன்னு ஒரு டானிக்கு விளம்பரம் வர்றாரு.
ம்.
அது லிவருக்கானது தான்.
ஆ.
குடிச்சு குடிச்சு கல்லீரல் பாழா போயிட்டா லிவரை வாங்கி குடிங்க பூஸ் லீவு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம், ம். ம்.
ஆனால் அவங்க வைத்தியம் பண்ணது வர்மா கிளினிக். நான் பதிவு பண்ணுறேன் திருப்பி திருப்பி, யாரும் உங்கள் ஊரில் மஞ்சக்காமலை இதெல்லாம் இருந்தால் போய் வைத்தியம் பண்ணி அங்கே தான் போய் பண்ணுங்கன்னு சொல்ல.
ஆ. புரியுது, புரியுது.
ஏன்னா வைத்தியத்துக்கு யாரையும் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாது, செட் ஆகும்.
ஆமா. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இடம் செட் ஆகும்.
ஆனால் அங்கே காப்பாற்றுறாங்க.
ம்.
ஃபைனல் ஸ்டேஜுக்கு போனாலும் எப்படியோ ரெக்கவரி பண்ணுறாங்க.
ம், ம், ம்.
ட்ரிப்ளிகனில் கூட தான் வைத்தியம் பண்ணுறாங்க மஞ்சக்காமலைக்கு.
ம்.
ஸோ அதை அவங்க சொல்லவே இல்லைன்னு எனக்கு வருத்தம்.
ம்.
ஏன் சொன்னால் என்ன, 4 பேர் போய் வைத்தியம் பண்ணிப்பாங்கல்ல.
இப்போ உங்கள தெரியுதா உங்களுக்கு? நீங்க யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். எப்படி தெரியாமல் இருக்க என்னைய?
தெரிஞ்சுதான் பேசுறாங்களா?
தெரிஞ்சுதான் பேசுகிறாங்க.
சரி, இன்னொன்னு கேட்கறேன் நானு. இப்போ அவங்க ஆ.
தெரிஞ்சு பேசுகிறாங்களா தெரியாமல் பேசுகிறாங்களா, பட் நம்மளும் பேச வேண்டியதில்லை.
இப்போ இந்திரஜா அவங்க இருக்காங்க இல்லையா? அவங்க சொன்ன அமைப்பு குறிப்பா அவங்க குழந்தைகளை திரும்ப சேர்த்துருக்கக்கூடிய ஸ்கூல் கிடையாது. அது ஒரு ஆக்டிவிட்டி சென்டர் சொன்னாங்க. ஆனா தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபேக்ட் செக் வந்து சரி பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க குழந்தைய எடுத்துன்னு போயிட்டு பால்வாடியில சேருங்க அப்படின்னு சொல்றது எங்க கட்டாயம் கிடையாது.
ஆமாம்,
அதே மாதிரி இந்த அமைப்பு இப்படியெல்லாம் சொல்றதும் கூட சரி கிடையாது.
ம்,
நீங்க சொல்லக்கூடிய தகவல் எல்லாமே உண்மைக்கு புறமானது. உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறோம் அப்படின்றத தமிழ்நாடுடைய தகவல் சரிபார்ப்பு சுட்டி காட்டுறாங்க.
ஆமாம்,
அது தெரிஞ்சுமே அவங்க வீடியோ போட்டிருக்காங்கன்னா எப்படி அது?
மறுபடியும் வீடியோ போடுறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து சட்டம் பற்றிய புரிதலோ அரசாங்கத்தை பற்றிய புரிதலோ இல்லை.
ஆ.
அவங்களுக்கு எதை பற்றி புரிதல் இருக்காதுங்க. இன்னைக்கு வந்து பிரகாஷ் ராஜ் உள்பட ஒரு 28 பேர் மேலே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் வழக்கு போடுறாங்களா?
ஆமா.
எதுக்கு? ஆன்லைன் விளம்பரத்துக்கு வந்ததுக்கு.
ஆமா.
அப்போ அவங்களுக்கு என்ன தெரியுது? ஒன்றுமே தெரியுறது இல்லைல்ல.
ம், ம், ம்.
பார்த்தா கருத்தெல்லாம் வந்து பேசுகிறாங்க, நீங்களும் வெல்லலாம் கோட்டீஸ்வரன்லாம் சொல்கிறாரு.
ம்.
பட் இது தப்புன்னு உங்களுக்கு புரியலையா? அது விளம்பரத்துக்கே வரமாட்டேன்னு சில நடிகர்கள் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க.
ம். ம்.
விளம்பர படங்களில் நடிக்காத நடிகர்கள்லாம் இருக்கிறாங்க.
ம்.
கொள்கை ரீதியாகவே இருக்கிறாங்க.
ஆமா.
விளம்பரத்துக்கு நான் நடிக்க முடியாது, தேவை கிடையாது.
ம். ம்.
அவர் வர்றாரு, விஜய் சேதுபதி வாங்குற சம்பளத்துக்கு கேஏஜி டைல்ஸ் 0% இன்ட்ரெஸ்ட்டில் டைல்ஸ் விற்கிறாரு.
ம். ம்.
ஆனால் அதே ஆத்தங்குடி டைல்ஸை வந்து நீங்கள் மட்டம்னு சொல்கிறீங்க. அது எப்படி?
ம்.
ஆத்தங்குடி டைல்ஸ் நம்ம பூர்வீகங்க, நம்மளோட வாழ்வியலில் உள்ளது ஆத்தங்குடி டைல்ஸு.
ம். ம்.
அதை மட்டும் கேஏஜி டைல்ஸ் நம்பர் 1ன்னு சொல்லி விளம்பரம் பண்ணுறாங்க.
ஆஹா.
தப்பு தானே?
ம்.
என்ன ஆத்தங்குடியில் உள்ள ஏழை மக்களால் ஒரு அந்த டைலை வந்து டிவியில் ப்ரொமோட் பண்ணுற அளவுக்கு வாய்ப்பு இருக்கா?
ம். இல்ல.
3 நிமிஷத்துக்கு எத்தனையோ கோடி அந்த விளம்பரம் வர்றது டிவியில்.
ஓஹோ!
எத்தனை 30 செகண்டு 40 செகண்டுக்கு கோடியில் போகுது காசு.
ம்.
அது நியூஸுக்கு நடுவுலலாம் வர்றது, சினிமாவுக்கு நடுவில் வர்றது பயங்கர காஸ்ட்டாக இருக்குது.
ம்.
அப்போ நீங்கள் நம்ம நாட்டு பொருளை நீங்கள் மட்டன்னு சொல்லி விளம்பரப்படுத்துறது.
ம்.
நான் ஏற்கனவே உங்களை பல வாட்டி சொல்லிட்டேன், சோத்து கடைக்கு போய் ரிவ்யூ பண்ணுறது, எச்சி ஊறுதுங்கிறது, அது ஊறுதுங்கிறது நான் பேசிட்டேன் ஏற்கனவே.
ம். ம்ஹ்ம்.
அதெல்லாம் தப்பு. உங்களுக்கு அது சரின்னு பட்டால் செய்யுங்க.
ம்.
ஆனால் அதை தூக்கி விட்டு நீங்கள் எப்படி ப்ரொமோஷன் பண்ணுறது?
ம்.
உங்கள் குழந்தைய அறிவு வளரலைன்னா கொண்டு போய் சேருங்க. அது உங்கள் குழந்தைக்கு போகிற அறிவு வளரலையா?
ம். ம்.
நான் 6 மாதம் குழந்தைக்கு அறிவு வளர்ந்து இப்போ என்ன செய்ய போகுது?
ம்.
ஒலிம்பிக்கில் கலந்துக்க போதா? என்ன செய்ய போகுது?
ம்.
அறிவெல்லாம் வளராதுங்க, அது அப்படியே தான் இருக்கும்.
ம். ம்.
பிரெயினுங்கிறது யூட்டிலைஸ் மெட்டீரியல்.
ம்.
பயன்படுத்தினா மூளை வேலை செய்யும், பயன்படுத்தலைன்னா ப்ரெஸ்ஸாக இருக்கும்.
ம்.
வடிவேலு சொல்கிறது.
இல்ல, இப்போ சில குழந்தைகள் மூளை வளர்ச்சி கம்மியா இருக்கும். அந்த குழந்தைகளுக்கு அரசு ஆஸ்பத்திரியிலேயே போதுமான வைத்தியம் வந்து குடுக்குறாங்க. அவங்கள கூட்டின்னு வந்து சேர்த்தா நீங்க பாத்துக்கிறாங்க. பட் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் அந்த ரைட் சைட் பிரெயினோ, லெஃப்ட் சைட் சம்திங் எனக்கு தெரியல. ஒரு பிரெயின் வந்து கொஞ்சம் வேலை செய்யறதுக்கு லேட் ஆகும். பட் அதையும் நாங்க வேலை செய்ய வைக்கிறோம் அப்படின்றதுக்காக பண்றாங்களாம்.
தம்பி இது என்ன தம்பி ஃப்ளைட்டாக தம்பி, இந்த இன்ஜின் ஆஃப் பண்ணால் இந்த இன்ஜினை ஆன் பண்ணி விட்றேன்னு சொல்கிறதுக்கு மூளை வளர்ச்சியெல்லாம் இல்லை தம்பி, அது ஸ்பெஷல் சைல்டு.
ஆ. இல்ல, ஸ்பெஷல் சைடு வேறண்ணே. இவங்க வந்து என்ன சொல்றாங்க, நார்மலா இப்ப நம்மள மாரி இருக்கக்கூடியவங்களே.
மூளை வளர்ச்சி அதில் நிறைய இருக்குது.
ம்.
சொந்தக்காரவங்கள கல்யாணம் பண்ணால் ஒரு காலத்தில் மூளை வளரலன்னு சொன்னாங்க.
ஆமா.
அப்புறம் சொந்தக்காரவங்கள கல்யாணம் பண்ணுறாங்க, நல்ல பிள்ளையும் பிறந்திருக்கு.
அது ஒவ்வொருத்தருக்கும் மாறுதுண்ணே.
அது எக்ஸ் குரோமோசோம்கள் ஒய் குரோமோசோம்கள் எல்லாம் படிச்சிங்கன்னா இல்லை 10வதுலேயே இருக்குது, சயின்ஸில் இருக்குது.
ஆமா. ஆமா.
எக்ஸ் குரோமோசோம் ஒய் குரோமோசோம்கள் இதெல்லாம் அள்ளி விட்டான்.
ம்.
இந்த மூக்கில் காற்று வந்து இந்த மூக்கில் காற்று வந்தால் ஆம்பளை புள்ள பிறக்கும்.
ம். <laughs>
எங்கள் மாமா ஒருத்தர் பாடம் நடத்திட்டு இருந்தார், இறந்துட்டார் அவர்.
ஆ. ஆ.
சொல்லுவார்.
ம்.
அப்புறம் சைனா காலண்டர் ஒன்று வச்சுருந்தார்.
ஆ.
இந்த காலண்டர் படி எனக்கு இப்போ ஆம்பளை புள்ள பிறக்கும்னாரு. பார்த்தா பொம்பளை புள்ள தான் பிறந்திருந்தது.
ஆஹா.
இதெல்லாம் சும்மா மக்களை ஏமாத்துறது.
ம்.
என்னுடைய வாழ்க்கையை நீங்கள் எப்படி கணிக்க முடியும்?
ம். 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 ம்.
என்னுடைய லைஃப்பை நீ ஏன் பிளாட்ஃபாரத்தில் கிளி வச்சு சம்பாரிச்சிட்டு இருக்க?
கணிக்க யாராலும் கணிக்க முடியாது. ம்.
அந்த கிளிக்கும் சேர்த்து நீ தான் சாப்பாடு போட்டுட்டு இருக்க.
ஆமா.
கிளி உனக்கு சாப்பாடு போடுது.
ஆ.
அந்த கிளியை நீயும் சேர்ந்து எப்படி என் லைஃப்பை கணிப்பீங்கன்னு நான் கேட்குறேன்.
ம். ம். ம்.
என்னுடைய பிரச்சனை என்ன, எனக்கு என்ன நோய் இருக்குது, இல்லை எனக்கு பொருளாதார கடன் எவ்வளோ இருக்குது, எனக்கு சமூக எதிரிகள் யார் இருக்கா, இதெல்லாம் ஏன் நீங்கள் கணிக்கலை?
ம். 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 ம்.
ஏன் இவ்வளோ பெரிய கணிச்ச ஜோதிடர்கள் ஏன் கும்பகோணத்தில் 96 குழந்தைங்க செத்தப்போ எங்கே போயிருந்தீங்க எல்லாரும்?
ம்.
யாரும் சொல்லலையே.
சுனாமி வந்தப்ப எங்கடா போயிருந்தீங்க?
என்ன சுனாமி வந்தப்போ எங்கே போயிருந்தீங்க?
ம்.
கொரோனா வரப்போகுதுன்னு யாரும் சொன்னாங்களா?
யாரும் சொல்லலையே.
சொல்லலையே.
ஆ.
இழுத்து மூடுறா உலகத்தை, கோயிலை வரையும் இழுத்து போட்டுறாங்க பாருங்க, டம்மு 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 டம்னு.
ஆ. ம்.
அப்போ இதெல்லாம் யாரும் கணிக்க முடியாது.
நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ ஒரு இன்ஃப்ளூயன்சரா இருக்காங்க அவங்கெல்லாம், செலிபிரிட்டியா இருக்காங்க.
வாட் இன்ஃப்ளூயன்சர்? நேற்று கோர்ட்டில் கூட அந்த வார்த்தையை கேட்டாங்க, இன்ஃப்ளூயன்சரா?
ஃபாலோவர்ஸ், ஃபாலோவர்ஸ்.
என்ன இன்ஃப்ளூயன்சர்?
ஆ.
இன்ஃப்ளூயன்சர்னா யார்? இன்ஃப்ளூயன்சர் இன்ஃப்ளூயன்சர்னா யார் தெரியுமா?
ம்.
உங்கள் சர்க்கிளில் யாரை சொல்லலாம்?
ம்.
எனக்கு தெரிஞ்சால் இப்போ வந்து ஒரு முதல்வர் ஒரு இன்ஃப்ளூயன்சர்,
ம். ம்.
ஒரு மினிஸ்டர் ஒரு
இன்ஃப்ளூயன்சர், ஒரு எம்எல்ஏ ஒரு இன்ஃப்ளூயன்சர், ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு இன்ஃப்ளூயன்சர், ஒரு அட்வொகேட் கூட இன்ஃப்ளூயன்சர் தான். நம்மளால நாலு விஷயம் செய்ய முடியும்.
ஒரு கட்சி தலைவர், ம்.
கட்சி தலைவர் இன்ஃப்ளூயன்சர்.
ம்.
உங்கள் வீட்டுக்கு சாப்பாடு சமைச்சிட்டு வர்றாரு நம்ம அப்பா உழைச்சிட்டு வர்றாருல, அவரும் இன்ஃப்ளூயன்சர்.
ஆமா, ஆமா.
நம்ம வீட்டுக்கு சாப்பாடு போடுறாரு.
ம். ம்.
அவர் இல்லைன்னா எப்படி சாப்பாடு கிடைக்கும்?
ம்.
அம்மா சமைக்கிறாங்களா, அவங்க ஒரு இன்ஃப்ளூயன்சர்.
ம்.
அம்மா 2 நாள் செல்ஃப் எடுக்கல படுத்துட்டாங்கன்னு வச்சு ஜுரத்தில் சோத்துக்கு அல்லாட வேண்டியது.
ம்.
அப்போ தான் தெரியும் அம்மா யாரு, அந்த வீட்டுக்கு அவ எவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்சராக இருந்திருக்கான்னு.
ம்.
இவங்கெல்லாம் யார் தம்பி கூத்தடிச்சிட்டு கும்மாளம் போடுறவங்க எப்படி தம்பி இன்ஃப்ளூயன்சரு?
இல்ல பெரிய ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்கல்ல, அதனால.
தம்பி உலகம் பூரா எய்ட்ஸ் கூட தான் இருக்குது.
ம்.
அது எய்ட்ஸ் பெரிய விஷயம்னு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது. என்னண்ணா இப்படி இப்படி ஒப்பிடுறீங்க?
சொல்ல வேற எப்படி நான் ஒப்பிடுறது?
ஆ.
உலகம் பூரா இருக்குன்னா எய்ட்ஸ் தான் இருக்கு உலகம் பூரா.
ஆ.
கொரோனா கூட தான் இருக்கு உலகம் பூரா.
ஆ.
கொரோனா இன்ஃப்ளூயன்சர் ஆகிட முடியுமா?
ஆஹா.
சொல்லுங்க.
ஆ.
நல்லது செய்கிறவன் பேர் தான் இன்ஃப்ளூயன்சர்.
ம்.
கெட்டது செய்கிறது எப்படி இன்ஃப்ளூயன்சர் ஆகும்?
ம். ம். ம்.
அது பேர் இன்ஃப்ளூயன்சரே கிடையாதுல்ல.
ம்.
கெட்டதுக்கு உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தினா நீங்கள் இன்ஃப்ளூயன்சரா?
இல்லையே.
ஒருத்தன் வாழ்க்கையை உன் அதிகாரத்தை பயன்படுத்தி அழிக்க முடியும்னா நீ இன்ஃப்ளூயன்சரா?
ம். இல்ல, இல்ல.
Anti element, anti socialist.
ஆமா.
உன்னோட கல்வியோ என்னிட்ட இருக்க சின்ன அதிகாரத்தை வச்சு ஒருத்தனுக்கு நான் வாழ்வளிக்கிறேன், அது எனக்கு இன்ஃப்ளூயன்சர், எனக்கு அது போதும்.
ம். ம்.
இவங்கெல்லாம் யார்?
இல்ல இப்போ இவங்க வந்து எல்லாத்தையுமே ஒரு கண்டென்ட்டை வீடியோ ஆக்குறாங்க. சாப்பாடு செய்யறது, குழந்தை பெத்துக்கிறது.
சேலம் மணின்னு ஒருத்தன் ப்ரோக்ராம் பண்ணுறான்.
பார்த்துருக்கேன்.
ஐயோ, சில பேரை சொல்கிறதுக்கே நமக்கு இதாக இருக்குது.
ம்.
ஆண்டி ஆண்டி நான் கல்யாணம் பண்ணிக்கிடுங்க ஆண்டின்னு கட்டி பிடிச்சி பிறல்றான் அவன் வந்து காலில் உழுவுறான், மாலை மாத்திரம்.
ம். ரொம்ப அருவருப்பா இருக்கு. அதெல்லாம்.
அந்த ஊருக்கே கெட்ட பேர் இல்லையா? அவனெல்லாம் உதைக்க வேணாமா?
ஆமா. ம்.
அந்த ஊருக்கே அசிங்கம் இல்லை அது.
ம். ம். ம்.
திவ்யா கள்ளச்சின்னு ஒன்று ப்ராஸ்டியூட் கேஸில் உள்ளே போகுது.
ஆமா.
இது ஒரு கம்யூனிட்டி நேமே பின்னாடி வைக்கிறாங்க.
ம்.
அங்கே என்னென்னு பார்த்தாக்க கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க, அவங்களே தூக்கி ரிமாண்ட் பண்ணுறாங்க.
ம்.
அவங்களே தூக்கி ரிமாண்ட் பண்ணுறாங்க.
ம்.
பார்த்தா அவங்களே ப்ராஸ்டியூட் ஷேர் ஹோல்டர்.
ஓ! Share holder.
இப்போ நடந்துச்சே, இப்போ எல்லாம் குண்டாசில் இருக்காங்க.
ஆமா, ஆமா.
இவங்கெல்லாம் இன்ஃப்ளூயன்சரா?
ம்.
இது என்ன இன்ஃப்ளூயன்சர்?
ம்.
இந்த இது முதக்கெல்லாம் வித்துட்டு gp muthu, அவர் தான் இப்படி இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு பண்ணவர். அவருக்கு இருந்த கொஞ்சம் அறிவை வச்சு
இப்போ நீங்க இப்ப இவங்களெல்லாம் சுட்டி காட்டுறீங்க. பெரிய பெரிய சினிமா ஆக்டர்ஸ் தான் கல்யாணத்தை வியாபாரமாக்குறாங்க. தன் குழந்தைங்களுடைய வீடியோஸை வியாபாரமாக்குறாங்க.
நயன்தாராவை சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
எடுத்து இருக்கலாம்.
நான் ஏன் இருக்கலாம், அதுதான் கல்யாணத்தை வித்துச்சு நெட்ஃப்ளிக்ஸில்.
ஆ.
அதுவே சொல்லிட்டு தகுதி இல்லாதவனை கல்யாணம் பண்ணால் பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு யார் விக்னேஷ் சிவனை அஜித்துக்கிட்ட கதை சொல்ல அனுப்பியிருக்கு.
ஆ. ஆ. ம்.
ஒன் லைன் கூட ரெடி பண்ணாமல் போயிருக்காப்புல.
ஓஹோ!
அஜித் நயன்தாரா கூப்பிட்டு தப்பு இது, ஒரு ஒன் லைன் கூட இல்லாமல் என்கிட்ட வந்தா எப்படி, நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தானே உட்காந்துருக்கேன்னு இது சொல்லிட்டு, தம்பி நீ படம் எடுத்து கிழிச்சது போதும், கேரளாவில் இடம் கட்டிக்கிட்டு இருக்க, அங்கே போய் சித்தாவோட சித்தால போய் சிமெண்ட்டு தூக்கு போ, அங்கே போய் பில்டிங் கட்டுற வேலையை பாருன்னு அங்கே போயிட்டார்.
ம். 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 ம்.
கட்டடம் கண்டுபிடிச்சி பெயிண்ட் அடிச்சாச்சு, திறப்பு விழா பண்ணியாச்சு.
ம்.
இப்போ மறுபடியும் இங்கே வந்துட்டாங்க படம் எடுக்கிறதுக்கு.
ம்.
நயன்தாரா நொந்து போகுது, என்னடா இப்படி இருக்கானேன்னு.
ம்.
ஏன்னா அவங்க புள்ள கூட பெற்றுக்கல, அது என்ன அடாப்ட் சைல்டு மாதிரி எடுத்துக்கிட்டாங்க.
ம். ம்.
அதுவே தப்பு தானே, தவறான முன்னுதாரணங்களை தானே விதைக்கிறீங்க.
ம்.
எனக்கு அதுதான் வருத்தம்.
ம். ம்.
நீங்கள் நல்லா இப்போ எனக்கு வந்து கமலஹாசனை ரொம்ப பிடிக்கும் தம்பி.
ம். ஏன்?
பெரிய படிப்பாளி, பெரிய சிந்தனையாளன், பெரிய சிந்தனையாளன்.
எல்லாத்துலயும் ஓப்பனா இருக்காருன்னா? ஆ.
சினிமா தள்ளுங்க, சினிமாங்கிறதே அவர் கட்டி போட்டுரு சின்ன உலகத்தில். பெரிய எழுத்தாளர், பெரிய போயட்டு, எழுத்தாளன், போயட்டு.
இல்ல அவர் நல்ல எழுத்து, நம்ம அதெல்லாம் குறை சொல்லல. ஆ. ம்.
ஒரு சிம்பிளாக கேட்குறாங்க, விக்ரமன் படம் நடிச்சிங்களே அங்கே தான் அடியெல்லாம் பட்டுச்சா அப்படின்னு கேட்டாங்க.
ம். ம்.
கண்ணாடி போடுறது வரை பில்டப் நினச்சிக்க போகிறாங்க.
ம்.
லைட்டில் இருந்து கண்ணை விஞ்சி போச்சு நமக்கு. விக்ரம் படத்தில் அடிபட்டுருச்சான்னு, நான் என் புண்ணை காமித்து பணம் கேட்க நான் பிச்சையை எடுத்துக்கொண்டிருக்கிறேன்னாரு.
ம். ம்.
பிச்சை எடுக்கிறவன் தான் எனக்கு ரெண்டு கையும் இல்லைங்க, காசு கொடுங்கன்னு கேட்பான்.
ம்.
நான் என் புண்ணை காமிச்சு பணம் கேட்க நான் பிச்சை எடுக்கலையே.
ம்.
எவ்வளோ ஒரு கருத்து.
ம்.
எல்லா நடிகர் நடிகைலாம் எப்படி சொல்கிறாங்க, அந்த ஷார்ட் அங்கே வச்சாங்க, ஒரே வெயிலாக இருந்துச்சு, நான் வெயிலில் தான் நின்னா, வெயிலில் தான் நிற்கணும், என்ன பந்தல போடுவோமா பெரிய சைஸில்?
ம். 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 ம்.
கோடை பிடிக்கிறாங்க, கேரவன்லேருந்து வர்றது கோடை, கேரவன் அவ்வளோ சொகுசாக இருக்குது, வந்து 2 நிமிஷம் தயதக்கண்டு ஆடிட்டு போகிறாங்க.
ம். ம்.
ஆனால் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு வெயிலில் தான் நிற்கிறாங்க.
ஆ.
ஒரு பெரிய இயக்குனர் மாரி செல்வராஜ் மேலே இந்த குற்றச்சாட்டை வச்சாங்க.
ஆமா.
எப்படின்னா, நீங்களாம் என்ன பெரிய கோடீஸ்வரங்களா, வெயிலில் போய் நில்லுங்கடி, கருப்பாக இருக்கணும் அந்த ஸ்கின் டோன் மாறுறதுக்காக.
இல்ல அது வந்து அவருக்கு பிடிக்காதவங்க கூட சொல்லியிருக்கலாம் நம்ம.
ஆனால் யாருக்கும் யாரும் தகவல் இல்லை, வந்த தகவலை தான் சொல்கிறோம்.
ம். அதுதான் சொல்றேன்.
நடிகைக்கு மட்டும் அந்த கருப்பை போட்டு அவங்கள கேரவன்ல உட்கார வைக்கிறாங்க.
ம்.
இவ்வளோ சமூக நீதி சமத்துவம் பேசுகிறாரு, இவரே இதை செய்கிறாருன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
பாலா மேலே ஒரு பெரிய விமர்சனம் வைக்கிறாங்க, அடிக்கிறாரு அப்படின்னு.
அடிக்கிறாரு. ம்.
பாலாட்ட கேட்கக்குள்ள எங்க அடித்தா யாராவது இருப்பானா, அடிப்பானாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
யாராவது அடிக்க ஆ. ம். ம்.
பாலா கூட ஒரு பெரிய எனக்கு ரொம்ப அறிவாளியாக பட்டார் மனசில்.
ம்.
அப்படியே சொல்கிறார், உயிரோடு வாழவே தகுதி இல்லாத நிலையில் நான் மதுரையிலேருந்து மெட்ராஸுக்கு வந்தேன், எனக்கே நான் செத்துறணும் அப்படின்ற நிலையில் நான் இருந்தேன்.
ம். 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 ம்.
எஸ் ஏ சூர்யாவோட சமீபத்தில் ஒரு பேட்டி பார்த்தேன்.
ம்.
திட்டுறவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்றீங்க, ஹேட்டர்ஸுக்கெல்லாங்க, வீட்லேயே நம்ம நல்ல வேலை வெட்டிக்கு போகலாம், டீயை கொஞ்சம் டக்குன்னு தான் வைப்பாங்க.
ம். <laughs>
4 பிள்ளைங்க இருந்தால் 3 பிள்ளை வேலைக்கு போகுது, நம்ம போகலன்னா வேலைக்கு போகலன்னு திட்ட தான் செய்வாங்க.
ம். ஆ.
வீட்டிலேயே இதுதான் நிலைமை, அப்புறம் வெளியில் உனக்கு என்ன மரியாதை இருக்கும்?
ம். ஆமா.
செம்ம புரிதலுங்க அது, நல்ல புரிதல்.
கரெக்ட்டு தான். ம்.
வேலைக்கு சம்பாரிச்சாதான் வீட்டிலேயே மதிப்பாங்க.
ஆமா, ஆமா.
அப்போ சம்பாத்தியம் தேவைதான், ஆனால் நம்ம தவறான விஷயத்தை சொசைட்டிக்கு டீச் பண்ணி கொடுத்து சம்பாதிக்க கூடாது.
ம். ம். ம்.
இப்போ இந்திரஜாவை நான் அவங்க தனிப்பட்ட முறையில் அவங்க என்ன எனக்கு என்ன பகையா எதிரியா எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது. ம்.
அவங்க ஒரு லீகல் ஹெல்ப் பண்ணாலும் நான் பண்ணி கொடுக்க போகிறேன். பட் அவங்க என்ன லீகலாக ஒரு ஆள் வச்சுக்கலைங்கிறத எனக்கு வேதனை.
ம். ம். ம்.
நம்ம என்ன இப்போ நான் பேசுகிறேன்ல, எவ்வளோ பேர் எவ்வளோ கேஸ் வாங்கிட்டு திர்றான், நம்ம ஏன் கேஸ் வாங்க மாட்டோம்?
ம். ம்.
நமக்கு எது பேசுனா பிரச்சனை, எது சர்ச்சை ஆகுங்கிறது தெரியும், எது கண்டெம்ட்டு, எது நீதிமன்ற அவமதிப்பாகும், எந்த விஷயத்தில் எவ்வளோ பேசணுங்கிற ஒரு ஸ்கேல் நமக்கு இருக்குது.
ம். ம். ம்.
பட் இந்த இன்ஃப்ளூயன்ஸருக்கு இருக்கா?
இல்ல.
ரவுடி பேபி சீரியஸ் கொண்டு குண்டாதில் போடுறாங்க.
ம்.
இல்ல, இப்போ இந்த அசிங்கமா பேசுறது, ஆபாசமா பேசுறது, செக்ஷுவலா பேசுறதுமே ஒரு ட்ரெண்டா கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த ஒரு இடத்துல இருக்கணும் நம்ம இப்போ.
ஃபர்ஸ்ட் நைட் வீடியோ ட்ரெண்ட் ஆகிட்டப்ப வீடியோவாக வெளியிடுறாங்க.
ம்.
அடுத்த நாள் காரு வாங்குறாங்க குடும்பத்தோடு போய்.
இல்ல, நான் அது வேறண்ணே. நான் என்ன சொன்னேன், இன்ஸ்டாகிராம்ல உட்காந்துட்டு ஆபாசமா அருவருப்பா பேசுறது இல்ல, அது ஒரு வேலையா, அதுக்காக தான் ஃபாலோவர்ஸ் பின்னாடி போறாங்க.
வார்த்தைகளை அது அது ப்ரொஃபஷனாக இருக்குது. இந்த காத்து கருப்பு கலைன்ற ஒரு பையன் திருச்சி சாதனா, அது ஒரு டீமே இருக்காங்கப்பா, எல்லாம் நாடக குரூப்பு.
அந்த அளவுக்கு போயிடுச்சு. ம். ம்.
குதிரை மேலே நீங்கள் ஏறுறதை விட குதிரை உங்கள் மேலே ஏறுற மாதிரி ஷாட் வச்சோம்னா சூப்பராக இருக்குங்கிறான். ஓ வரட்டுது எது ஓடுறான்.
ம்.
இதெல்லாம் ஒரு நல்ல விஷயங்களா?
ம். ம்.
எல்லார் கையிலையும் செல்ஃபோன் இருக்குங்க. இப்போ பைஜூஸ்னு வந்துச்சு, இப்போ அது பெரிய ஸ்கேம்னு மாட்டிக்கிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா. ஆமா.
டெலிகாலிங். நானும் என் பையனை வீட்டில் கொடுத்த ப்ரெஷரில் அழைச்சிட்டு போனேன். இங்கே என் பையனுக்கு என்னங்க எதுங்க, நாங்கள் நல்லா தாங்க இருக்கிறாங்க, ஒன்றும் இல்லை, விருது தர்றேன், நீங்களே என்னமோ கிஃப்ட்டு தர்றேன்னு சொன்னாங்க தம்பி.
ம். ம்.
எனக்கு ஒரு சண்டேல எனக்கும் பொழுது போலன்னு வச்சுக்கோங்க. நம்ம இதெல்லாம் போய் பார்த்தா தான் நான் பேச முடியும். அனுபவம் இல்லாமல் நான் அப்படி வந்து வெளில பேச முடியும்.
ம்.
கிஃப்ட்டு வாங்க போயாச்சு. எனக்கு தெரியும் கிஃப்ட்டு கொடுக்க மாட்டான், ஒன்றும் கொடுக்க மாட்டான்னு. போயிட்டு ஒரு 4 கேள்வி உங்கள் பையனை கேட்குறோம் அப்படின்னு எல்இடி மானிட்டர் 4 கேள்வி, 4 கேள்வி.
ம். ம். ம்.
ஒரே கேள்வி 4 வாட்டி கேட்டாலும் 4 வாட்டி பதில் சொல்லுவாங்க. சின்ன பசங்க தானே, மாற்றி மாற்றி தான் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
உங்கள் பையனுக்கு இந்த இதுலலாம் வீக்காக இருக்குது, எப்படியோ 2 நிமிஷத்தில் இது கட்டணும், 30,000 கட்டணும், 40,000 கட்டணும்.
ம்.
என் கார் இஎம்ஐ கட்டுவேன், நான் பார்த்துக்கிறேன்.
ம். ம்.
என் பையன் படிக்கிறான் பள்ளிக்கூடத்தில், கிஃப்ட்டு எங்கன்னு. கிஃப்ட் இல்லை சார், இதில் நீங்கள் சேரணும் சார். கிஃப்ட்டு எங்கேப்பா கிஃப்ட்டு, கிஃப்டெல்லாம் இல்லைன்னாங்க.
ம்.
இன்றைக்கி அதை பற்றி பெரிய கிரிக்கெட் வீரன் கூட ஒருத்தன் டிஷர்ட்டு போட்டு அந்த பைஜூஸை விளம்பரம் பண்ணார். கிரிக்கெட் வீரனுனையும் பிடிக்கணியா, எல்லாத்துக்கும் விளம்பரம் வர்றது.
ம்.
கோழி கீழின்னு சொல்லிட்டு கொண்டு போய் பெங்களூரில் 4 பேரை கொண்டு போட்டானோ, மீறிப்பட்டு கூட்டத்தில் பிடிச்சிப்பட்டு அவங்க எல்லாத்துக்கும் விளம்பரத்துக்கு வர்றாங்க.
ம். ம். ம்.
பூஸ்ட் இந்த சீக்ரெட் ஆஃப் my எனர்ஜின்னு சச்சின் டெண்டுல்கர் தான் விளம்பரம் பண்ணார்.
ம்.
இல்லாட்டி பூஸ்ட் இந்த அளவுக்கு வித்துருக்குமா?
தோனி.
மைலோ வித்தாங்க, மைலோ.
ம்.
இன்னைக்கு சொல்றான் பூஸ்ட் திங்கிறதுனால அறிவு வளர இருக்கா. ஐ மே காம்ப்ளான் பை காம்ப்ளான் தின்னா மூளை வளரும் தெரியுமா?
ஹைட்டு.
ஹைட்டு எப்படி மூளை வளரும்? ஹைட்டு வளரும்.
ம்.
ஹைட்டெல்லாம் வளராது, அதெல்லாம் நம்ம டிஎன்ஏல இருக்குது.
ம்.
இவ்வளோதான் உயரம்.
ம்.
சொல்ல போனால் 25 வயசு பேர் உயரம் குறையும், ஹைட்டு வளராது, நின்றுடும்.
ம். ம்.
பூஸ்ட்டுக்கு விளம்பரம் பண்ணாங்க. இப்போ சினிமாக்காரங்க கிளம்பிட்டாங்க. காலையில் ஒரு நடிகை வருது தம்பி, வந்து வாங்க நகை வாங்க வாங்க டி நகருக்கு அப்படிங்குது.
ம். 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 ம்.
மத்தியானம் ஒரு நடிகை வருது தம்பி, டி நகர்லேருந்து அவன் அப்போ தான் கிளம்பியிருப்பான் நகை கடையிலேருந்து, அடவு வச்சிருங்க இங்கே வாங்க வாங்க அடவு வச்சிருக்கேங்க.
ம். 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 முத்தூட் ஃபினான்ஸ்.
இது சாயந்தரம் ஒரு நடிகை வந்துச்சு தம்பி, லட்சுமி ராமகிருஷ்ணன், வித்துருங்க ஆர்டிகா கோல்டு ஏன் வச்சுக்கிட்டு கை.
ஆ. ம்.
அப்போ டி நகரில் நகை வாங்கி வர்ற வழியிலே இருக்கிற மணப்புரம் முத்தூட்டில் அடவு வச்சுட்டு இந்த பிரான்ச்சில் கொண்டாந்து வித்துற வேண்டியதா.
ஆ. ம். ம்.
எதுக்கு அந்த நகை வித்துரு? என்னடா விளம்பரம்.
ம்.
காலையில் வர்றாரு, காஃபி யாரு கார்த்திக் வைக்கிறாரு.
ம். ம். ம்.
அவங்க அப்பா சிவகுமார் காப்பி டீ சாப்பிட்டு 12 30 40 வருஷம் ஆகுது என் வாயில.
ம்.
காப்பி டீ வாயில ஊற்றலாமா? அது எதுக்கு ஒரு மசாலா தோசை சாப்பிடுங்க தெம்பா இருக்கும், காப்பி டீ சாப்பிடாதீங்கிறாரு.
ம். ம்.
அவர் பையன் காப்பின்னு விளம்பரத்துக்கு வர்றாரு.
ம்.
ஓகேவா? இந்த விளம்பரத்தையே ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
ம்.
நரசூஷ் காப்பி நன்னா இருக்கே, அது பார்ப்பனர்கள் விளம்பரம் பண்ணாதான் அந்த பொருள் பிராண்டுங்கிற மாதிரி எல்லாம் இருந்ததுங்க.
ம். நல்லா இருக்கும்.
நிறையா நீங்கள் வந்து நான் இந்த பார்ப்பனை எதிர்ப்பு, நான் பார்ப்பனர்கள் எதிர்ப்பு இல்லை, அவங்க இங்கே மண்ணோட இருக்கிறாங்க.
உயர்தரமா இருக்கும். ம்.
அவங்களுக்கு ஒன்றுனா அவங்க வீட்டில் கூரையில் நெருப்பு பிடிச்சா முதல்ல நான் தண்ணி ஊற்றி அணைக்கிறது நானாக தான் இருப்பேன், வீரமாக ஏறி.
ம்.
நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை.
ம். ம்.
உனக்கு வலிச்சா எனக்கும் வலிக்கும், உன் வீட்டில் செத்தா எனக்கும் வலிக்கும்.
ம். ம்.
ஆனால் அந்த திரிப்பு இருக்கு பாருங்க, பவன் இருந்த ஹோட்டல்ஸ் பூரா அவங்க கையில் தான் இருந்துச்சு.
ம். ம். ஆமா.
அப்போ கூட அடையார் ஆனந்த பவன் தான் இவரால் வைக்க முடிஞ்சுது.
ஆமா.
A to B Salem RR மாதிரி தான் தான் பேரில் வச்சார்.
ம்.
கூலிங் கிளாஸ் அண்ணன், தமிழ்ச்செல்வன் அண்ணன், சேலம் ஆர்ஆர் பிரியாணி என் பேர் தான் கடை, சேலம் என் ஊர், இனிஷியல் எனக்கு பிரியாணி.
ம். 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 ம்.
ஆனால் A to B கூட அடையார் ஆனந்த பவன் தான் வைக்க முடிஞ்சுது.
ஆமா.
சரவண பவன் அண்ணாச்சி தான் முத முதல்ல நான் பிராமின்ல உள்ள புகுந்தது.
ம்.
இந்த உடுப்பிக்காரங்க கையில் தான் ஹோட்டல் இருந்துச்சு.
ம்.
கர்நாடகா பிராமின்ஸ் இருந்துச்சு, பிராமின்ஸ் இருந்துச்சு.
ஆமா.
பிராமணர்கள் இவங்க பாவையா ஐயங்காரர் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க இவங்களோட மேலம்பாங்க.
ம். ம்.
அப்புறம் இப்போதான் எல்லாரும் வைக்கிறோம் ஹோட்டலு, சுத்த சைவம், ஐயர் மெஸ்ஸு.
ம். ம்.
இன்னமும் அந்த பிராண்டை உடைக்க முடியல. அவங்கன்னா சுத்தமாக இருப்பாங்க. அதை வச்சு செஞ்சார்.
ம்.
யார்? பாக்யராஜ்.
ம்.
ஒரு பூணூல் போட்டுக்கிட்டு போய் முறுக்க வீடாம்பாரு.
ம். ம்.
நான் செய்ய மாட்டேன் பொய்யின்னு.
ம்.
டேய் கோபாலா, வேற வழி இல்லை, பிராமணால் கொடுத்தாதான் நல்ல முறுக்கு நம்புவா, பூணூலை போட்டுக்கன்னு சொல்லி விற்பார் பாருங்க.
ம்.
அது அந்த படம் நல்லா இருக்கும், சோபனாலாம் இருப்பாங்க அந்த படத்தில். இது நம்ம ஆள் தான், பிராமணர் கையில் தான் அதை கொடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பார்.
ம்.
பெரிய அது தீண்டாமைக்கு எதிரான படம், நல்லா இருக்கும் அந்த படம்.
ம்.
ஸோ விளம்பரங்களே இன்னும் நம்ம நரசூஸ் காப்பிலேருந்து இன்னும் வெளில வரல.
ம்.
பேஷ் பேஷ் நல்லா இருக்குங்கிறதே வெளில வரல.
ம்.
அந்த ஸ்லாங்கு, அந்த மொழி நடை, மேடையில் பேச உள்ள அவங்க பேசுகிற அந்த பாஷை, இது எல்லாமே இப்போதாங்க எல்லாருக்கும் கேமராலாம் கிடச்சிருக்கு.
ம். ம்.
நமக்கெல்லாம் நம்ம கேமராவே எட்டாத உயரத்தில் இருந்துச்சு.
ம். ம்.
அப்படி இருந்தும் நம்ம ஏன் தரக்குறைவாக நம்மளே ப்ரொமோஷன் பண்ணிக்கணும்?
ம்.
கொஞ்சம் டீசெண்டாக பண்ணலாம்.
ம்.
அறிவு சார்ந்த விளம்பரங்களை பண்ணுங்க.
ம்.
மற்றபடி திங்கு திங்குன்னு குதிக்கிறது அது உங்கள் விருப்பம், குதிங்க என்னாச்சும் பண்ணால் போங்க.
ம்.
ஆனால் குழப்படியான விஷயங்கள், குழந்தைகள், முதியோர்களை சேர்க்கறது, இதுல எல்லாம் போய் விளையாண்டுறாதீங்க, தப்பாக போயிடும்.
ம். ம்.
தொடர்ந்து பேசுவோம். நன்றி.